தரம் பன்னிரண்டு வணிகக் கல்வி தேர்ச்சி மட்டம் ரெண்டு மூன்றுக்கு அமைய வணிகங்களின் சமூக பொறுப்பு, வணிக ஒழுக்க விழுமியங்கள் என்னும் இட விடயங்கள் பற்றி இப்போது கற்க உள்ளோம். வணிகம் சமூகத்துக்கு மீளச் செலுத்த வேண்டியவை சமூக பொறுப்பாகும். இது பிலிப்பைன்ஸ் நாட்டு வரைவிலக்கணம். வணிகம் மனித தேவை விருப்பங்களை நிறைவு செய்வதையே நோக்கமாக கொண்டது என முன்னர் கற்றுள்ளோம். மனித தேவை விருப்பம் இல்லை என்றால் வணிகம் உருவாகி இருக்க முடியாது. வணிகத்துக்கான லாபமும் இல்லை. வணிகம் சந்தையில் நிலைத்திருக்க முடியாது என்பதனையும் முன்னர் தெரிந்து கொண்டுள்ளோம். மனிதர்களை உள்ளடக்கியதே சமூகம். அதாவது வணிகம் வணிகத்தில் எப்போதும் அக்கறை கொ அக்கறை கொள்ளும் தரப்பினர்களே வணிகத்தின் சம சமூகம் என குறிப்பிட்டாலும் தவறில்லை. வாடிக்கையாளர், உரிமையாளர், ஊழியர், பௌதிகச் சூழல் என வணிகத்தின் அக்கறை கொள்கின்ற முக்கிய தரப்பினை குறிப்பிடலாம். இவர்கள் வணிகத்தில் அக்கறை கொண்டவர்கள் என்று சொன்னால் மட்டும் போதாது, வணிகம் அவர்களில் அக்கறை கொள்கின்றது என முன்னைய பாடங்களில் கற்றுள்ளோம். இவர்கள் வணிகத்துக்கு முக்கியமானவர்கள். வணிகத்தை உருவாக்கியது சமூகம். வணிகத்துக்கு லாபத்தை கொடுப்பது சமூகம். வணிகம் போட்டிகளுக்கு மத்தியில் நிலைத்து நீடிய காலம் நிலைத்திருந்து லாபம் உழைக்கவும் வளர்ச்சி அடையவும் காரணமானது சமூகம். அதற்கு கைமாறாக வணிகம் சமூக சமூகத்துக்கு முக்கியமாக நிறைவேற்ற வேண்டிய பொறுப்புகள் உள்ளன. அவை வணிகத்தின் சமூக பொறுப்பு என்பதை பிலிப்பைன்ஸ் நாட்டு வரைவிலக்கணம் பின்வருமாறு குறிப்பிடுகிறது. வணிகம் சமூகத்துக்கு பிரதி உபகாரமாக நல்லவற்றை செய்ய வேண்டும். இது வணிகத்துக்கான கடமை. இது வணிகங்களின் சமூக பொறுப்பு என குறிப்பிடுகிறது. அடுத்த வரைவிலக்கணத்தை பாருங்கள். வணிக செயற்பாடு தொடர்பாகவும் அச்செயற்பாடுகள் செயற்பாடுகள் காரணமாக வணிகத்துக்கு ஏற்படக்கூடிய தாக்கங்கள் தொடர்பாகவும் வணிகம் பொறுப்பு கூற கடமைப்பட்டுள்ளது. அந்த கடப்பாடு வணிகத்தின் சமூக பொறுப்பாகும் என ஐக்கிய ராச்சியத்தின் வரைவிலக்கணம் குறிப்பிடுகிறது. வணிக செயற்பாடுகளை நாம் முன்னர் கற்றுக்கொண்டோம். பொருள்கள் சேவைகளை உற்பத்தி செய்தல், அவற்றை பாதுகாப்பாக பொதியிடல், அவற்றுக்கு விலையிடல், அவற்றை சந்தைப்படுத்தலுக்கான கருமங்களை செய்தல், பொருள்களை விநியோகிப்பதற்கான வழிமுறைகளை தேர்ந்தெடுத்தல், நுகர்வோர் காலடிக்கு அவை போய் சேரச் செய்தல், அவற்றை நுகர்வோர் அறிய செய்ய விளம்பரங்கள், விற்பனை மேம்படுத்தல் கருமங்களை ஆற்றுதல், பொருள்களை உத்தரவாதம் அளித்து விற்பனை செய்தல், விற்பனைக்கு பிந்திய சேவைகளை ஆற்றுதல் போன்ற பல வணிக கருமங்களை வணிகங்கள் செய்கின்றன. இந்த ஒவ்வொரு கருமமும் சமூகத்தின் நல்ல தாக்கங்களையோ பாதகமான தாக்கங்களையோ ஏற்படுத்தலாம். அத்தாக்க விளைவுகளுக்கு பொறுப்பாக பொறுப்பு கூற வேண்டியது வணிகங்களாகும். நல்லவற்றுக்காக பாராட்டு வணிகத்தையே சேரும். தீய தாக்கங்களுக்கு பொறுப்பு கூற வேண்டிய கடப்பாடு வணிகத்துக்குரியதாகும். ஆகையால் வணிகம் ஒவ்வொரு கர்மத்தின் போதும் நல்லது கெட்டது பற்றி சிந்தித்து சமூகத்துக்கு நல்லது நிகழக்கூடிய விதமாக வணிக செயற்பாடுகளை ஆக்கிக்கொள்ள வேண்டியது வணிக பொறுப்பாகும் என்பதையே ஐக்கிய இராச்சியத்தின் வரைவிலக்கணம் குறிப்பிடுகிறது. தரமான மூலப்பொருள்களை உற்பத்திக்கு பயன்படுத்த வேண்டும். உற்பத்தி செய்கின்ற பொருள்கள் சேவைகள் தரமாக இருக்க வேண்டும். உற்பத்தியின் போது லாபத்தை மட்டும் கருத்தில் கொள்ளக்கூடாது. சமூக பொறுப்பு பற்றியும் சிந்திக்க வேண்டும். நுகர்வோருக்கு மலிவான விலையில் தரமான பொருட்கள் கிடைக்க வேண்டும். கலப்படம் செய்தல் கூடாது. ஆக்க கிரயத்திலும் மிக உயர்வான விலைக்கு பொருட்களை விற்பனை செய்தல் கூடாது. சமூக நலனுக்கு தீங்கு ஏற்படாது வணிக கருமங்கள் வணிகம் எல்லா செயற்பாடுகளையும் திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும். நுகர்வோருக்கு நன்மை கிடைக்கக்கூடிய விதமாக செயல்பட வேண்டும். உற்பத்தி பண்டங்களின் தரம், விலை, நுகர்வோர் உடல் பாது உளப்பாதுகாப்பு, நுகர்வோர் திருப்தி என்பன கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். இதனையே ஐக்கிய இராச்சியத்தின் சமூக பொறுப்பு தொடர்பான வரைவிலக்கணம் குறிப்பிடுகிறது. இந்த கருத்துக்களை உள்ளடக்கி நாம் வணிக ஒழுக்க விழுமியம் என்றால் என்ன என குறிப்பிடலாம். இப்போது வணிகர்கள் வணிக ஒழுக்கப்படி நடந்து கொள்கிறார்கள் இல்லை. பண்ட உற்பத்தியில் கலப்படம் மோசடி செய்கிறார்கள். கொடுக்கல் வாங்கலில் நாணயம் இல்லை என நம் பாட்டன் பாட்டிமார் அவர்கள் அனுபவத்தை அடிக்கடி குறிப்பிடுகிறார்கள். வாடிக்கையாளரின் மரணத்துக்கு கூட வணிக உற்பத்திகள் காரணமாகின்றன. வணிகப் பொருட்களில் சேர்க்கப்படும் உள்ளீடுகள் மனித உடலுக்கு தீங்கு விளைப்ப விளைவிப்பனவாகவும் கூட உள்ளன. சூழல் மாசடையவும் மக்கள் வாழ்க்கை பாதிப்படையவும் வணிகங்களின் கருமங்கள் காரணமாகின்றன. நீர் மாசடைதல், வளி மாசடைதல், ஒலி மாசடைதல், இரைச்சல், வழி வெளி மாசடைதல் போன்ற காரணங்களுக்காக வணிகங்கள் குற்றஞ்சாட்டப்படுகின்றன. வணிக தர்மம் என்பது கருத்தில் கொள்ளப்படுவதில்லை. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு வணிக ஒழுக்க விழுமியம் என்றால் என்ன என்பதற்கு பின்வருமாறு ஒரு வரைவிலக்கணத்தை குறிப்பிடலாம். வணிகம் வணிகச் சூழலில் உள்ள வணிகத்துடன் தொடர்புடைய வணிகத்துடன் தொடர்புடைய உரிமையாளர், முகாமையாளர், ஊழியர், வாடிக்கையாளர், வழங்குனர், கடன் கொடுத்தோர், சமூகம், பௌதிக சூழல் போன்ற அக்கறை கொள்ளும் எல்லா தரப்புக்கும் வணிகத்தால் நிறைவேற்றப்பட வேண்டிய கடப்பாடுகள் அல்லது நல்லவை மட்டும் கிடைக்கக்கூடிய முறையில் வணிகங்கள் செயல்பட வேண்டும் என்பது வணிக ஒழுக்க விழுப்பியம் விழுமியம் என குறிப்பிடப்படும். வணிகத்தினால் சமூக பொறுப்பு நிறைவேற்றப்பட வேண்டிய முக்கிய தரப்புகளாக உரிமையாளர், ஊழியர், வாடிக்கையாளர், சமூகம், பௌதிக சூழல் என ஐந்து தரப்புகளை நாம் குறிப்பிடலாம். வணிக உரிமையாளர் தனக்கும் ஊழியர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் நுகர்வோருக்கும் பொதுவாக எல்லா மக்களுக்கும் நன்மை குடிக்க கிடைக்கக்கூடிய முறையில் எது நல்லது எது கெட்டது என்ற புனி புரிந்துணர்வுடன் வணிக கருமங்களை ஆற்றுவது, அதாவது நல்லது எது கெட்டது எது என சிந்தித்து அவற்றில் நல்லதை தெரிவு செய்வது, நல்லதை செய்வதும் கெட்டதை செய்யாமல் விடுவதும் வணிக ஒழுக்க நெறியாகும் என முன்னர் பார்த்தோம். இருபத்தோராம் நூற்றாண்டிலிருந்து விருத்தி அடைந்து வரும் பூகோளமயமாக்கமும் சுதந்திர வியாபார கொள்கையும் உலகில் பல நாடுகளால் செயல்படுத்தப்பட்டு வருகின்றமைக்கு சமாந்தரமாக வெவ்வேறு நாடுகள் வணிக ஒழுக்க நெறி கொள்கைகளை தீட்டி அவற்றை சட்டமாக்குவதற்கும் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கும் முக்கியத்துவம் கொடுத்து வருகின்றன. உலகம் முழுவதிலும் வணிக ஒழுக்க நெறி கொள்கையின் வளர்ச்சிக்கும் அதன் முக்கியத்துவக்கும் காரணங்கள் எவை என்பதை இப்போது சுட்டிக்காட்டலாம் என நினைக்கின்றேன். இதனை நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக நினைவுக்கு கொண்டு வருகிறேன். உலகமயமாதல் வளர்ந்து வருகின்ற சமுதாயங்களின் மனித உரிமைகளை நசுக்குகின்றது என்றும் வளத்தை கொண்டு வருவதாக கூறிக்கொண்டு அபிவிருத்தி அடைந்த நாடுகள் கொள்ளை லாபம் ஈட்டுவதை அனுமதிக்கிறது என்றும் சுட்டிக்காட்டப்படுகிறது. இவை தவிர பண்பாடும் உள்நாட்டு கலாசாரமும் சீரழிந்து பண்பாட்டு கலப்புக்கு வழிவகுப்பதும் செயற்கை தேவைகளை ஏற்றுமதி செய்வதும் பல சிறிய சமுதாயங்களின் சூழல் மற்றும் பண்பாடுகளை சிதைத்து விடுவதும் உலகமயமாதலின் எதிர்மறை விளைவுகளாக எடுத்து காட்டப்படுகின்றன. உலகமயமாதல் ஆங்கிலம் போன்ற பலமான மொழி பண்பாட்டு அடையாளங்களை முன்னிறுத்தி சிறுபான்மை இன மொழி பண்பாட்டு அழிவுக்கு அல்லது சிதைவுக்கு இட்டுச் செல்வதாக சிலர் வாதிக்கின்றனர். இக்கூற்றில் உண்மை இருந்தாலும் ஒரு சமூகத்தின் கலாச்சாரத்தின் அடிப்படையில் அடிப்படை கூறுகளை இழக்காமல் உலகமயமாதலின் ஊக்குவிக்கும் அல்லது கொடுக்கும் நல்ல அம்சங்களையும் ஒரு சமூகம் ஏற்றுக்கொள்ள முடியும்.
அதாவது உலகமயமாதல் இருக்கும் ஒன்றின் அழிவை ஏற்படுத்தாமல் இருக்கும் ஒன்றோடு மேலதிகமான நல்ல அம்சங்களை அறிமுகப்படுத்தும் ஒரு ஊக்குவிப்பும் தொட செயற்பாடாகவும் பார்க்க முடியும். உலகமயமாதல் பல முரண்பாடான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது. ஒரு புறத்தில் மரபு வழி சாதி சமய சமூக கட்டமைப்புகளால் பிணைக்கப்பட்ட ஒடுக்கப்பட்டு சுரண்டப்படுகின்ற சமூகங்களை, குடும்பங்களை, தனி மனிதர்களை விடுவிக்கக்கூடிய தொழில் தொடர்பு, போக்குவரத்து, கல்வி வாய்ப்புகளை உருவாக்க பூகோளமயமாக்கம் காரணமாகிறது. அதேவேளை பொருள்கள் முதலாளித்துவ சுரண்டலுக்கும் அடிமைத்தனத்துக்கும் சமூக குடும்ப சிதைவுக்குமான காரணிகளையும் உலகமயமாக்கம் கொண்டிருக்கிறது. வணிக போட்டிகளுக்கு தாக்குப்பிடித்து உலக வணிகச் சந்தையில் நின்று நிலைப்பதற்கு நிறுவனங்கள் தமது உற்பத்திகளை மேம்படுத்த வேண்டியிருப்பதுடன் தொழில்நுட்பங்களையும் திறமையுடன் பயன்படுத்த வேண்டியுள்ளது. செல்வந்த நாடுகளில் உள்ள வாய்ப்புகள் வறிய நாடுகளில் உள்ள திறன் பெற்ற தொழிலாளர்களை தொழிலாளர்களை கவருவதால் மூளைசாலிகள் வெளியேற்றம் ஏற்படுகிறது. எடுத்துக்காட்டாக பல்வேறு வறிய நாடுகளிலிருந்து பயிற்சி பெற்ற தாதிகள் வேலைக்காக ஐக்கிய ராச்சியம், ஐக்கிய அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு செல்கின்றனர். இதனால் புதிய நா வெளிநாட்டு திறனாளர்களை பெறுவதற்கு இலங்கை போன்ற நாடுகளுக்கு பெரும் செலவும் சிரமமும் எதிர்கொள்ள நேரிடுகிறது. இதுபோலவே மூளைசாலிகள் வெளியேற்றத்தின் மூலம் இக்காலத்தில் இலங்கை பெரும் பிரச்சனைகளை எதிர்கொள்கிறது. வளர்ந்து வரும் நாடுகளிலும் வேலை இழப்புகள் ஏற்பட்டுள்ளன. பல உள்நாட்டு வணிகங்கள் தாக்குப்பிடிக்க முடியாது மூடப்படுகின்றன. இதனால் தொழிலாளர் வேலை இழக்கின்றனர். உலக போதைப்பொருள் வணிகமும் அதிகரித்து வருகின்றது. பெருந்தொகை இளைஞர்கள் ஹெரோயின், கொக்கோயின், செயற்கை போதைப்பொருள் போன்றவற்றை பயன்படுத்த பழகி கொண்டிருக்கின்றனர். சட்டத்துக்கு புறம்பான கடத்தல் தொழிலுடன் தொடர்புடைய வணிகங்களில் போதைப்பொருள் வணிகத்துக்கு அடுத்தபடியாக அழிவடையும் நிலையில் உள்ள உயிரினங்களை கடத்தல் தொடர்பான வணிகம் வளர்ந்து வருகின்றது. உயிரினங்களின் உடல் பாகங்களும் சில உயிரினங்கள் முழுமையாகவும் கடத்தப்படுகின்றன. அத்தோடு நாட்டுக்குள் சட்டத்துக்கு புறம்பாக விலங்குகளை வேட்டையாடுவது, அவற்றின் பகுதிகளை கள்ளச்சந்தையில் விற்பது போன்ற செயல்கள் அதிகரித்து வருகின்றன. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் உலகம் முழுவதிலும் சட்டவிரோத சட்டவிரோத மக்களை ஏமாற்றும் புலம் பெயர்வோருக்கு உதவும் பல வணிகங்கள் வளர்ச்சி அடைந்து வருகின்றன. அத்தோடு பூகோளமயமாக்கம், பொருளாதாரம், தொழில்நுட்பம், கலாசாரம், அரசியல் தொடர்புகளின் அடிப்படையில் மக்கள் நாடுகள் என்ற ரீதியில் ஒன்றில் ஒன்று தங்கி வாழும் சூழலை உருவாக்கியுள்ளது. இவை எல்லாவற்றுக்கும் காரணங்கள் வணிகங்களே ஆகும். இது பூகோள நாடுகளையும் மக்களையும் ஒருங்கிணைக்கும் ஒரு பொறிமுறையாகும். உலகமானது ஒரு சிறிய இடமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதன் கருத்து உலகமயமானது பருமனில் சுருங்குகிறது என்பதல்ல, மாறாக உலக மக்கள் பல்வேறு விடயங்களை குறித்து ஒருவருக்கொருவர் நெருக்கமடைகிறார்கள். இது பொருளாதாரம், அரசியல், பாதுகாப்பு, சூழல், சுகாதாரம், சமூகம், கலாச்சாரம் என்பவற்றின் பிணைப்பினூடாக உலக மக்கள் நெருக்கமாவதுடன் ஒருவரில் ஒருவர் தங்கி வாழும் நிலையும் அதிகரித்துள்ளது. ஒருவரில் ஒருவர் தங்கி வாழ்வது என்பது புதுமையானதல்ல. பிள்ளைகள் தாய் தந்தையில் தங்கி வாழ்கிறார்கள். முதுமையில் தந்தையும் தாயும் பிள்ளைகளிலேயே தங்கி வாழ்கிறார்கள். நாட்டு மக்களே எல்லா பொருட்களையும் உற்பத்தி செய்வதில்லை. ஒரு தொழில் செய்து வருமானத்தை ஈட்டுவதால் தனக்கு தேவையான ஏனைய பொருட்களை மற்ற மற்றவர்களுக்கு ஏனைய பொருட்களுக்கு மற்றவர்களே தங்கி வாழ்கிறார்கள். உலகமும் அப்படித்தான். ஒரு நாடு மற்றொரு நாட்டிலே தங்கி வாழ வேண்டியுள்ளது. அந்த நாட்டில் உற்பத்தி செய்ய முடியாத பொருட்களை மற்ற நாட்டிலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டியுள்ளது. இவ்வாறான நிலைமையில் வணிகங்களின் பங்கு வணிகங்களின் பங்கு அதிகமானது என்பதை வெளிப்படுத்துவது வணிக ஒழுக்க நெறி கொள்கைகளை உருவாக்குவதற்கு முக்கியத்துவம் கொடுப்பதாகும். நாடுகள் மட்டுமல்ல, உலகில் வணிகங்களும் தன் இலாப நோக்கத்தில் வெற்றி பெறுவதற்காக தம் வணிக நிறுவனங்களுக்கான வணிக ஒழுக்க நெறிக்கோவையை தயாரித்துக் கொள்கின்றன. அத்தகைய வணிக நிறுவனங்களின் அக்கறை கொள்ளும் தரப்பினர்களும் நேசிக்கின்றனர். போட்டிச் சந்தையில் ஒவ்வொரு வணிகமும் சந்தையில் பெரும் பங்கை தனதாக்கிக் கொள்ள முயற்சிக்கின்றன. அந்த நோக்கத்தில் அவை வெற்றி பெற வேண்டுமானால் அந்த வணிகத்தின் வணிக ஒழுக்க நெறியை அக்கறை கொள்கின்ற எல்லா தரப்பினரும் நேசிக்க வேண்டும் என்பதனை அந்த வணிகங்கள் உணர்ந்துள்ளன. இதனாலேதான் தத்தமது வணிகங்களுக்கான ஒழுக்க நெறி கோவையை தயாரித்து தனது வணிகத்தின் வணிக செயற்பாடுகளை நெறிப்படுத்துகின்றன. ஒவ்வொரு வணிகமும் தமது வணிகத்தின் ஒழுக்க நெறி எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை முன்கூட்டியே தீர்மானித்து அவற்றை எழுத்தில் உருவாக்கி கொண்டால் அதுவே வணிக ஒழுக்க நெறி கோவை எனப்படும். ஒரு வணிகத்தில் புதிய ஊழியர்களை வேலையில் சேர்க்கும்போது அவர்களுக்கு இதுதான் எமது வணிகத்தின் வணிக ஒழுக்க நெறி, நீங்கள் பணிபுரியும் போது இவ்வாறுதான் உங்கள் செயல்களை செயல்கள் இருக்க வேண்டும், அவ்வாறு நீங்கள் செயல்படவில்லையானால் உங்களை வேலையிலிருந்து நீக்கிவிடுவோம் என அவர்களுக்கு எடுத்து கூறுவார்கள். இதனை வாயினால் சொல்லால் மட் சொன்னால் மட்டும் போதாது என எழுத்தில் பேணுவார்கள். இந்த ஒழுக்க நெறி கோவையின் பிரதி ஒன்றை ஊழியர்களுக்கு வழங்குவார்கள், முகாமையாளருக்கும் வழங்குவார்கள், வழங்குனர்களுக்கு தெரிய செய்வார்கள், வாடிக்கையாளர் அறியச் செய்வார்கள். இதுபோல எல்லா அக்கறை கொள்ளும் தரப்பினரும் அறியச் செய்வார்கள். இதனால் அக்கறை கொள்ளும் தரப்பினருக்கு வணிகத்தில் நல்ல அபிப்பிராயம் ஏற்படும். வணிகத்துடன் நல்ல இணைப்பை ஏற்படுத்திக் கொள்வார்கள். குறிப்பிட்ட பாடசாலையில் சேர்ந்து படிக்க மாணவர்களும் பிள்ளைகளை அதில் சேர்க்க பெற்றோரும் அதில் வேலை செய்ய ஆசிரியர்களும் அந்த பாடசாலையுடன் நல்ல தொடர்புகளை பேண சமூகமும் விரும்புவதற்கான காரணம் அந்த பாடசாலையின் ஒழுக்க நெறி கோவையாகும். அந்த பாடசாலை அந்த ஒழுக்க நெறிகளை பின்பற்றுதல் ஆகும். அதே போலத்தான் சில வணிகங்களுடன் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள சமூகத்தில் எல்லா தரப்பினரும் விரும்புகிறார்கள். அதன் வியாபாரக்குறியை விரும்புகிறார்கள். அதில் வேலையை சேர வேலை தேடுவோர் முயற்சிக்கு முயற்சி மேற்கொள்கிறார்கள். நுகர்வோர் பக்கச்சார்புடையவர்களாக இருக்கின்றார்கள். வழங்குனர்களும் தொடர்பை நிலையாக பேண முயற்சிக்கிறார்கள். அந்த வணிகத்தின் ஒழுக்க நெறி கோவையையும் வணிக ஒழுக்க நெறியும் அதன் செயல்படுத்தலும் ஒழுக்க நெறி கோவையும் இதற்கு காரணமாகும். பிரதானமாக வணிகத்துடன் தொடர்புடைய உரிமையாளர், முகாமையாளர், ஊழியர் ஆகிய எல்லா தரப்பினர்களும் பின்பற்ற வேண்டும் என தீர்மானித்து தயாரிக்கப்பட்ட பெருமானங்கள் தத்துவங்களின் தொகுப்பு வணிக ஒழுக்க நெறியாகும். இது நல்லது கெட்டது பற்றி சிந்தித்து சிறந்த புரிந்துணர்வுடன் கருமாற்றுவதற்கென திட்டமிட்டு தயாரிக்கப்பட்ட எழுத்திலான ஒழுக்க நெறிகளை காட்டும் போது அது வணிக ஒழுக்க நெறி கோவை எனப்படும்.
வணிக தர்மம் அல்லது வணிக ஒழுக்க நெறி என்பது தொடர்பாக வணிகங்கள் பின்பற்ற வேண்டிய முக்கியமான பெருமானங்களும் நியமங்களையும் பின்வருமாறு எடுத்துரைக்கலாம். நாட்டில் உள்ள சட்டதிட்டங்களை மதிப்பது முக்கியமானதாகும். நியாயமாக நேர்மையாக போட்டியிடல் வேண்டும். போட்டியாளரின் இரகசிய தகவல்களை ஒட்டுக் கேட்டல், போட்டியாளரின் சிறப்பான ஊழியர்களை கவர்ந்தெடுப்பதை நோக்கமாகக் கொண்டு அதிக சம்பளம் தருவதாக கூறி சேர்த்தெடுத்தல், போட்டி வணிக பணியாளர்களுக்கு லஞ்சம் கொடுத்து அவர்களை போட்டி நிறுவனத்துக்கு எதிராக தீங்கான முறையில் செயல்பட வைத்தல் போன்ற கருமங்களில் ஈடுபடக்கூடாது. போட்டி நிறுவனங்களின் வியாபாரக் குறியில் பண்டங்களை உற்பத்தி செய்து சந்தைக்கு விடக்கூடாது. சமூகம் தொடர்பில் நுகர்வுக்கு பொருத்தமற்ற பொருள்களை விற்பனை செய்யக்கூடாது. போதைப்பொருள் தடை செய்யப்பட்ட பொருள் விநியோகத்தில் ஈடுபடக்கூடாது. தீங்கான பொருள்களை உள்ளீடுகளுடன் சேர்க்கக்கூடாது.
இவ்வாறான செயல்கள் வணிக ஒழுக்க விழுமியங்களுக்கு எதிரானவையாக கொள்ளப்பட வேண்டும். ஊழியர்களின் உழைப்பை மதிக்க வேண்டும். அவர்களை சமத்துவமாக நடாத்த வேண்டும். அவர்களுடன் நேர்மையாகவும் நியாயமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கும் கஷ்ட நட்டங்கள் உள்ளன என்பதனையும் வாழ்க்கை பிரச்சினை உண்டு என்பதனையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். வாடிக்கையாளர்களுடன் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். வாடிக்கையாளருக்கு அவசியமான சேவைகளை விருப்பமாக அளிக்க முன்வர வேண்டும். வாடிக்கையாளரை ஏமாறச் செய்யும் போலி பொருள்களை விற்பனை செய்தல், பொய்யான விளம்பரங்களை செய்தல் போன்றவை தவிர்க்கப்பட வேண்டும். வழங்குநர்களுடன் நியாயமாக நேர்மையாக கொடுக்கல் வாங்கல் செய்தல் வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் நேர்மை கடைபிடிக்கப்படல் வேண்டும். அரசுடனான கொடுக்கல் வாங்கல்களை சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும். சூழல் மாசடையாது வணிகச் செயற்பாடுகளை ஆற்ற வேண்டும். ஒரு வணிகத்தின் ஒழுக்க நெறிக்கோவை மற்றொரு வணிகத்தின் ஒழுக்க நெறிக்கோவைக்கு ஒப்பானதாக இருக்க முடியாது. குறித்த வணிகம் பொருள் உற்பத்தி வணிகமா, சேவை வழங்கும் வணிகமா, சிற்றளவு வணிகமா, பாரியளவு வணிகமா என்பதற்கமைய அந்தந்த வணிகத்தின் தன்மைக்கமைய வணிக ஒழுக்க நெறிக்கோவை உருவாக்கப்பட வேண்டும். வாடிக்கையாளர் தொடர்பாக அவர்களுடைய கேள்விப்போக்கு, தொடர்பாடல் முறை, சமய சமூக கலாசாரத்துடன் தொடர்பு ஆகிய விடயங்களில் கவனம் செலுத்தி அதற்கமைவாக வணிக ஒழுக்கக் கோவை தயாரிக்கப்பட வேண்டும். ஊழியர் தொடர்பாக எந்த மட்டத்தில் உள்ள ஊழியர்கள், அவர்களின் சூழல், அவர்களது தேவை விருப்பங்கள் என்பவற்றை கருத்தில் கொள்ள வேண்டும். போட்டியாளர் தொடர்பாக போட்டியாளர்களுடனா போட்டியின் தன்மை, அவர்கள் பின்பற்றும் ஒழுக்க விழுமியங்கள் என்பன பற்றி கவனத்தில் கொள்ளுதல் வேண்டும். சமூக கலாசாரம் தொடர்பாக பல்லினச் சமூகத்தில் சனத்தொகையினுள் அடிப்படையாக கொள்ளப்பட்ட கலாசார விழுமியங்கள், பெருமானங்கள், துணை கலாசார விழுமியங்கள் என்பவை தொடர்பில் கவனம் செலுத்தி அதற்கமைவாக ஒழுக்க விழுமிய முறையினை உருவாக்க வேண்டும். அமைப்பு கலாசாரம் தொடர்பில் வணிகத்தினுள் காணப்படுகின்ற மரபுகள், பாரம்பரியங்கள், பெருமானங்கள், பழக்கம், மனப்பாங்கு போன்றவற்றில் கவனம் செலுத்துதல் வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த வணிகத்துக்கு ஒழுக்க விழுமிய முறையினை நடைமுறைப்படுத்தும் ஆற்றல் இருத்தல் வேண்டும். இது முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய அம்சமாகும்.